மிளகு, சீரகம், பூண்டெல்லாம் நல்லா வதக்கி அரைச்சி ஊற்றி காரசாரமாக காரப்பொடி மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இருக்கிற சளியெல்லாம் பறந்து போகும். இந்த காரப்பொடி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டு நல்லா வதக்கி தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நாலு பெரிய தக்காளி பழம் உப்பு சேர்த்து தக்காளி பழத்தை குழைவாக வதக்கிக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் நாலு ஸ்பூன் சேர்த்துட்டு மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கூடவே ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் புளிக்கரைசல் சேர்த்துட்டு குழம்ப நல்லா கொதிக்க வைங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மீன் அயந்திகா கலெக்ஷன்லேருந்து த்ரீ பீஸ் செட் நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க.
சேர்த்துக்கலாம்.
இந்த ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி சொல்லவே வேணாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஷாலோட லென்த்துமே ரொம்பவே லாங்காக இருந்தது. டாப்பில் ஃப்ரண்ட் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா சம்கி ஒர்க்கில் டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர் ஸ்லீவ், பேண்ட்லையுமே பாட்டமில் டிசைன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க பேஜ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா காரப்பொடி மீன் சேர்த்துட்டு.